எந்த முடிவாக இருந்தாலும் அவர் எடுத்தாலும் அது வரவேற்கத்தக்க முடிவு. அவர் அரசியலுக்கு வர்றதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. பட் தமிழ்நாட்டு மக்களிடம் தான் அவர் அதிகமாக சம்பாதித்தவர், பணம் புகழ் எல்லாமே. அதனால அந்த இதை தமிழ்நாடு மக்களுக்காக இப்ப செலவு பண்ண தயாராக இருக்கிறாருன்னு ஒரு எண்ணம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது வரும்போது தான் பார்க்கணும். ஏன்னா எல்லாமே அவர் வந்தால் நல்லவர்களை சேர்த்துக்கொள்ள அப்படிலாம் சொல்றாரு. அவர் யார் யார் நல்லவர்கள்னு நினைக்கிறாங்களோ அவரை சேர்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. பட் அவர் வந்தால் நல்லதா இருக்கும்.
இல்ல வந்தா நல்லதுன்னு சொல்றீங்க சார். எல்லாம் திராவிட கட்சியோட மு க செயல் தலைவரும் அப்படிதான் சொல்றாரு, நல்லா வந்தா நல்லா இருக்கும்னு.
வரட்டுங்க, யார் வேணாலும் வரலான் இருக்குல்ல, யார் வேணாலும் வரலாம். தீபாவுடைய கார் டிரைவர் அரசியலில் வந்திருக்காரு. தீபாவுடைய கார் டிரைவர், தீபாவுடைய கணவர் வர்றாரு. அப்படி வரும்போது நிறைய மக்களை, ரசிகர்களை பெற்றிருக்கும் ரஜினி சார் வர்றதுல என்ன தப்பு இருக்கு?
அவர் மாநில கட்சிக்கா வந்துகிட்டு இருந்தாரு சார். இப்ப தேசிய கட்சிக்கு போறதா மக்கள் பேசிக்கிறாங்க.
வரட்டும், தேசிய கட்சிக்கு வரட்டும். உலகம் பூராவே ஒரு கட்சி ஆரம்பிக்கிட்டு அதுக்கு என்ன
சார், இப்ப நீங்க அதிமுக ஏற்பட்ட பிளவுனாலதான் திமுக போயிருக்கீங்களா?
உண்மையிலே சொல்லிட்டேனே, அதான் சூரக்காய் விட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதில் நம்ம இருக்க முடியாது, நமக்கு அந்த தகுதி கிடையாது, எனக்கு அந்த தகுதி கிடையாது.
இப்ப திமுகவுல வந்து கொள்கை பரப்பு செயலரா இருந்து அந்த மாதிரி கட்சிகளை வழிநடத்துறதுக்கு எல்லாம் பண்ணுங்களா?
அதெல்லாம் ஒண்ணுமே பதவி இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எனக்கு வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு பொதுமக்களுடைய கருத்து தான். கண்ணுக்கு தெரிஞ்சு தளபதியார் அவர்கள் தான் முதலமைச்சராக தகுதி பெற்றவர்ன்ற மாதிரி ஒரு தகுதி இருக்கு, பேசக்கூடிய தகுதி, அரசியல் தகுதி எல்லாமே இருக்கு. அதனால அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் சொன்னது உண்மை. சரி, அப்ப அந்த கோட்டையில இருந்து சொல்றதுன்னு சொல்றாங்க. அது என் குடும்பம் தான். திமுக போய் நான் சேர்றதுல ஒன்றும் தப்பு இல்லை.
சார், இவர் அதிமுக ரெண்டு பிளவப்பட்டிருக்கு சார். ரெண்டு பிளவப்பட்டிருக்கிறதுல ரெண்டு அணியும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்து ஏற்கனவே நீங்க தாயமா இருந்தீங்க.
அதை பற்றி எனக்கு தெரியாதுங்க. இப்ப நான் அண்ணா திமுக இல்லையே, என்ன போய் கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றது?
இல்ல சார், அதிமுக நீங்க ஆரம்பத்தில் இருந்தாலும் கட்சி பிளவுபட்டிருக்குது. இப்ப அந்த கட்சி இணையறது.
இல்லைண்ணா, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட், நான் இருந்தா தானே சொல்ல முடியும்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.